இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் பெயரால் வாழ்த்துக்களையும் ஜபங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்ளுகின்றேன். இன்றைய நற்செய்தி வாசகம் யோவான் 20வது அதிகாரம் 19லிருந்து 33 வரை நமக்கு தரப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் உயிர்த்த ஆண்டவர் சீடர்களை சந்தித்து உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று குறிப்பிடுகிறார். அதன் பிறகு தன்னுடைய உடலில் இருந்த காயங்களை எல்லாம் தழும்புகளை எல்லாம் காட்டின பொழுது சீடர்கள் மகிழ்ச்சியை கொள்ளுகிறார்கள். ஒருபுறம் அமைதி கிடைக்கிறது, இன்னொரு புறம் மகிழ்ச்சி கிடைக்கிறது. அதன் பிறகு உயிர்த்த ஆண்டவர் சீடர்கள் மேல் ஊதி தூய ஆவியின் வல்லமையையும் பொழிகிறார். பிறகு பாவங்களை மன்னிக்கும்படியாகவும் ஆண்டவர் அறிவுறுத்துகிறார். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதங்களை எல்லாம் திருத்தூதர்கள் பெற்றுக்கொண்டார்கள் பாருங்கள். அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு நம்முடைய கத்தோலிக்க திருஅவையில ஆண்டவர் நமக்கு அமைதியின் தூதுவர்களாய் வாழ அழைக்கிறார். உறுதி பூசுதல் அருள் அடையாளத்தின் வழியாக நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய கனிகளில மகிழ்ச்சியையும் ஆண்டவர் தருகிறார். ஒப்புரவு அருள் அடையாளத்தின் வழியாக தன்னுடைய மன்னிப்பையும் இரக்கத்தையும் நம் மீது பொழிகின்றார். இந்த வேளையில கத்தோலிக்க திருஅவையினுடைய மகத்துவத்தையும் நாம் உணர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். உயிர்த்த ஆண்டவர் காட்சி கொடுத்த பொழுது தோமா அந்த இடத்தில் இல்லை என்று நாம் வாசிக்கிறோம். ஆனால் 8 நாட்களுக்கு பிறகு தோமா அங்கே இருக்கிற பொழுது இயேசு ஆண்டவர் காட்சி கொடுக்கிறார். தோமா, என் கைகளை தொட்டுப்பார், உன் விரலை என் விலாவில் இட்டுப்பார், ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்று ஆண்டவர் சொல்லினதற்கு என் ஆண்டவரே, என் தேவனே என்று தன்னுடைய நம்பிக்கையை திருத்தூதர் தோமா அறிக்கையிடுகிறார். நாம் சந்தேகத்தின் தோமா என்று அவரை அழைக்கிறோம். அது அப்படி அல்ல. முதலாவதாக ஆண்டவர் காட்சி கொடுத்த பொழுது தோமா அங்கே இல்லாத போது, மீண்டுமாக தோமா வந்த பிறகு திருத்தூதர்கள் தாங்கள் அடைந்த மகிழ்ச்சியை, பெற்றுக்கொண்ட அமைதியை, உயிர்த்த ஆண்டவர் கொடுத்த தூய ஆவியின் வல்லமையை அவர்கள் பகிர்ந்து கொண்ட பொழுது தோமா ஆதங்கப்படுகிறார். நானும் மற்ற திருத்தூதர்களைப் போல இயேசுவோடு இருந்தவன் தானே, அவரோடு உண்டேன், அவரோடு உறங்கினேன், அவரோடு பழகினேன், நானும் அவர் செய்த அற்புதங்களை எல்லாம், அவர் ஆற்றின நற்செய்தியை எல்லாம் நானும் கேட்டேனே, நானும் அனைவரைப் போல அழைக்கப்பட்ட ஒருவன் தானே என்கின்ற ஆதங்கத்தில் தான் அவர் சொல்லுகிறார், ஆண்டவரை நான் தொட்டு பார்த்தால் ஒழிய, என் விரலை காயங்களில் இட்டால் ஒழிய நான் நம்ப மாட்டேன் என்று. சந்தேகத்தின் தோமா அல்ல அவர், மாறாக ஆதங்கத்தின் தோமா. அன்பிற்குரியவர்களே, கத்தோலிக்க திருஅவையினுடைய தனித்துவமும் அதுதான். அப்பஸ்டாலிக் சக்சஷன் என்று சொல்லுவார்கள், திருத்தூதர்களின் வழி மரபு. நம்முடைய பெயரும் கூட அந்த வழி மரபிலே எழுதப்பட்டிருக்க வேண்டும். அப்படியாக நம்முடைய வாழ்வு அமைய வேண்டும். அந்த ஒரு ஆதங்கம் தோமாவிற்கு இருந்தது.
அனைவரைப் போல தானும் அழைக்கப்பட்டேனே, என்னுடைய பெயர் இடம் பெறாமல் போய்விடுமோ? ஆண்டவருடைய நற்செய்தியை பறைசாற்றுகின்ற ஒரு திருத்தூதனாக நான் அந்த பட்டியலிலே இல்லாமல் போவேனோ என்கின்ற ஆதங்கம். இன்றைக்கு கத்தோலிக்க திரு அவையின் மகத்துவம் இதுதான். நம்முடைய பெயரும் திரு அவையில நாம் பெற்றுக்கொண்ட திருமுழுக்கு அருள் அடையாளத்தின் வழியாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆவியானவர் நம்மிலே செயல்படுகிறார். பாவ மன்னிப்பிற்கான அபிஷேகம் நமக்கு கிடைக்கிறது. தூய ஆவியின் கொடைகள், வரங்கள், கனிகள் நமக்கு கிடைக்கிறது. 7 அருள் அடையாளங்களின் வழியாக ஆண்டவர் நம் வாழ்விலே செயல்படுகிறார் என்பதை உணர்ந்து திருத்தூதர் தோமாவைப் போல நம்முடைய பெயரும் விண்ணகத்தில் எழுதப்பட நம் வாழ்வை அர்ப்பணிப்போமா? எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் ஏற்படுத்தின 7 திரு அருள் அடையாளங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அமைதியை நீர் தந்தீர், மகிழ்ச்சியை நீர் கொடுத்தீர், பாவத்தை போக்கி பரிசுத்தத்தை நீர் தந்தீர். எந்தெந்த காரியங்கள் எல்லாம் நாங்கள் பெற்றுக்கொண்ட அருள் அடையாளங்களும் எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து கத்தோலிக்க திரு அவையில எங்கள் பெயரும் இடம்பெற்றிருக்கிறது என்று அறிந்து கொண்டு பெயர் சொல்லும் திருத்தூதர்களாக நாங்களும் வாழ எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமென்.